கர்த்தரால அழைக்கப்பட்டோன்னு சொல்லியும் நமக்குள்ளேயே உள்ளேயே உள்ளேயே நம்ம தவறா பேசுறோமே, பயம் இருக்கா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கா? உன் வாயில பேசுறதுக்கு முன்னால் ஆவியானவர் உனக்குள்ளே போராடவில்லையா? உன்னோடு உணர்த்தவில்லையா? உன்னோடு பேசவில்லையா? நீங்க ஜெபம் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இன்னையோட புதைச்சிட்டு போங்க, இன்னையோட விட்டுருங்க, இந்த இடத்துல விட்டுருங்க. ஆமென். தூக்கி வீசிருங்க அந்த குப்பையெல்லாம், அக்கினி பற்றி கட்டும். ரியானாமா ஷகதானா. இன்னைக்கு ஒரு புது சிருஷ்டியாக எழும்பி போங்க. சும்மா 1000 பிரசங்கம் கேட்டு என்ன பிரயோஜனம்? பைபிள் ஸ்டடியா கேட்டு என்ன பிரயோஜனம்? என் வாயின் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்த கூடாது. என் வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுடைய காயத்தை ஆற்ற வேண்டும். ஏனால் எனக்குள் இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஏன்னா நம்ம எல்லாரும் இணைந்து தேவராஜ்யத்தை ஸ்தாபிக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். பலவீனப்படும் போது பாருங்க, எனக்கு தெரியுங்க அவருக்கு இதனால தான் இப்படி வந்துச்சு, அதனால தான் இப்படி வந்துச்சுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க ப்ளீஸ். அதனால ஆக்கினையை நீங்கள் கூட்டிக் கொள்ளாதிருங்கள். நான் காலையில் சொன்ன மாதிரி திரும்ப சொல்றேன், நம்முடைய வாயின் வார்த்தைகள் தேவ சமூகத்திலே கவனமாக இருக்கட்டும். ஏனென்றால் எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஹலோ சகோதரா சகோதரி, நீங்க நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஏதோ காத்துல போயிருச்சு நினைச்சுக்காதீங்க. எல்லாம் பரலோகத்தில் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஐயோ நான் பேசலைன்னா ஆண்டவர் ஆன் பண்ணி விட்டுருவாரு. நீங்க சொல்ல முடியாது, இது ஏஐ டெக்னாலஜின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. ஆண்டவர் எந்த இடத்துல எந்த மூலையில யாருகிட்ட பேசுனையோ வீடியோவோட ஓடும். No one can escape, யாரும் தப்பிக்க முடியாது. ப்ளீஸ் இன்னைக்கு அதிலிருந்து நீங்கள் மனம் திரும்ப கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஸோ இந்த குடும்பத்துக்கு அப்படி சொல்லாதீங்க, காயப்படுத்தாதீங்க. இன்னைக்கு ஒரு ஆழமான தீர்மானம் எடுங்க, நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க அவ்வளவுதான், சூப்பர் விசுவாசியா மாறிடுவீங்க. ஃபாதர் அழகா ஒரு பாட்டு பாடியிருக்கார்ல, என் வாயின் எல்லாம்
பிறர் காயம் ஆற்ற வேண்டும்.
இல்ல, அந்த பாட்டு ஆரம்பம் எப்படி?
அதிகாலையில் உம் திருமுகம்.
பணித்தேன்
ஓகே. ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே. ஃபாதர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எல்லாத்துக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கு ஏற்ற அழகான ரொம்ப சிம்பிளான பாடல்களை அவங்க மூலமா கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பாடுங்க. இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன்.
நினைவால் நிரப்ப வேண்டும்.
Come on, sing. இந்த
ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரப்ப வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம்
பிறர் காயம் ஆற்ற வேண்டும், என் வாயின் வார்த்தையெல்லாம்.
பிறர் காயம் ஆற்ற வேண்டும்.
இதுக்காக ஒரு நிமிஷம் நம்ம அர்ப்பணிச்சு ஜெபம் பண்ண போறோம். I am very serious. நான் ஏதோ சும்மா ஒரு பிரசங்கத்தை பண்ணிட்டு போக ஆண்டவர் என்னை அனுமதிக்கல. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு பெரிய மாற்றம் நடக்க வேண்டும், மறுரூபம் உண்டாக வேண்டும் என்பதை ஆணித்தரமாக எனக்குள்ளே ஆண்டவர் கிரியை செய்கிறதுனால தான் உங்களை இப்படி நடத்துறேன். நான் எல்லாரும் கண்களை மூடுங்க பார்க்கலாம். நான் தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னால ப்ளீஸ் ப்ளீஸ், எவ்வளோ நாள் நம்ம ஏமாற்றி கொண்டிருப்போம். திடீர்னு மரணம் வரும், திடீர்னு கர்த்தர் அவருடைய வருகை வரும். கைவிடப்பட்டு போகணுமா பிரதர்? சொல்லுங்க. எவ்வளவு நாள் நான் ஆவியில நிறைஞ்சு ஆராதிக்கிறேன், ஆனா என் வார்த்தைகளினால் மற்றவர்களை காயப்படுத்துகிறேன். என் குடும்ப உறவுகள், நீங்க நிறைய குடும்பத்துல பிரச்சனை வாய் தான், வார்த்தை தான். குடும்பங்கள் உடைந்து போகிறது காரணம் வார்த்தைகள். நொறுக்கிறது வார்த்தையில, வார்த்தையில மற்றவர்களை நொறுக்கிறது. கேட்ட ஆவிக்குரிய சபை, அந்நிய பாஷை நிறைஞ்சு முழங்குற கூட்டம். ராதா ரமணா சகதானா. கண்ணை மூடுங்க, எல்லாரும் கண்ணை மூடுங்க பிரதர், எல்லாரும் கண்ணை மூடுங்க. யாரும் எந்திரிச்சு வெளியே போகாதீங்கம்மா. என்ன பழக்கம் அது, சும்மா எந்திரிச்சு வெளியே போயிட்டு, வெளியே போனா உள்ள திரும்ப வராதீங்க.
எல்லாரும் கண்ணை மூடுங்க. Please close your eyes. ஒப்பு கொடுங்க. உங்க வலது கரத்தை உயர்த்த முடிஞ்சா உயர்த்தி. சும்மா ஜெபம் பண்ணாதீங்க. இந்த நிமிஷத்திலிருந்து என் வாயின் வார்த்தைகள் மற்றவருடைய காயத்தை ஆற்றணுமே ஒழிய நான் காயப்படுத்தக்கூடாது. ஏசாயா உதட்ட தொட்டீங்க, இப்ப என் நாக்க தொடுங்க ஆண்டவரே அப்படின்னு ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. குடும்பத்தில் உங்க வார்த்தையினால தானே சண்டை வந்துச்சு, உங்க வார்த்தையினால தானே பிரிவினை வந்துச்சு, சபைக்குள்ளேயே பிரிவினை உங்க வார்த்தை தானே, துணிகரமான வார்த்தை தானே. கர்த்தருக்கு பயந்து பேசுறீங்களா ஐயா? கர்த்தருக்கு பயந்து பேசுற ஊழியக்காரங்களுக்கு விரோதமா பேசுறிய, கர்த்தருக்கு உனக்கு பயம் இருக்கா? உன்னை நடத்துகிற போதகருக்கு விரோதமா பேசுறிய, உனக்கு பயம் இருக்கா? ஊழியக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் நம்ம எல்லாரும் ஒரே சகோதரர்கள், ஒரே தண்டிலே சேவகம் பண்ண கர்த்தரால அழைக்கப்பட்டோன்னு சொல்லியும் நமக்குள்ளேயே உள்ளேயே உள்ளேயே நம்ம தவறா பேசுறோமே, பயம் இருக்கா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கா? உன் வாயில பேசுறதுக்கு முன்னால் ஆவியானவர் உனக்குள்ளே போராடவில்லையா? உன்னோடு உணர்த்தவில்லையா? உன்னோடு பேசவில்லையா? நீங்க ஜெபம் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இன்னையோட புதைச்சிட்டு போங்க, இன்னையோட விட்டுருங்க, இந்த இடத்துல விட்டுருங்க. ஆமென். தூக்கி வீசிருங்க அந்த குப்பையெல்லாம், அக்கினி பற்றி கட்டும். ரியானாமா ஷகதானா. இன்னைக்கு ஒரு புது சிருஷ்டியாக எழும்பி போங்க. சும்மா 1000 பிரசங்கம் கேட்டு என்ன பிரயோஜனம்? பைபிள் ஸ்டடியா கேட்டு என்ன பிரயோஜனம்? என் வாயின் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது. என் வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுடைய காயத்தை ஆற்ற வேண்டும். ஏனால் எனக்குள் இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த ஒப்பு கொடுத்தலோடு இந்த வார்த்தையை கேட்க நான் உங்களை அழைக்கிறேன். இந்த கண்டுகொள்ளாமல் போன கூட்டத்தை குறித்து பேசுகிறேன். இவ்வளவு நேரம் நான் காயப்படுத்தினவர்கள், கண்டுகொள்ளாமல் போன கூட்டம், இவங்க தான் சூப்பரான ஆட்கள். ஒருத்தன் ஆசாரியன், சொல்லுங்க, லேவியர்கள், பிஸி பீப்புள். நம்ம அத்தனை பேரையும் கர்த்தர் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றி இருக்கிறார். என்ன ஆமென காணோம்?